Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு லக்ஸரியான ஹவுஸு. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ் சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ், ஒரு தனி வீடு வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தான் இந்த ட்ரீம் ஹவுஸ், ஒரு சூப்பரான உங்களோட ட்ரீம் ஹவுஸ் நம்மகிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் to கொண்டலாம்பட்டி பைபாஸ் என்ஹெச்லேருந்து 800 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு செம்மையான பில்டிங்னு சொல்லலாம். விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ கார் பார்க்கிங்குடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் வந்து சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு தருணம் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. 1330 அடி லேண்டில் 1250 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான லக்ஸரியான ஹவுஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. மாடுலர் கிச்சனுடன் கூடிய 2 BHK house. இந்த பில்டிங்கில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போர் வசதி இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது, லேண்ட் அப்ரூவல் இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷனும் வாங்கி கொடுத்துட்றாங்க, சொத்து வரி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அனைத்தும் உங்களுக்கு இன்க்ளூடாக எல்லாமே வந்துடுது. ஒரு சூப்பரான ஒரு லக்ஸரியான ஹவுஸ் வேணும், ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் ஹவுஸ், அதாவது தனி வீடு வேணும் அப்படின்னு நம்ம கஸ்டமர் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தான் இந்த பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச் டாய்லெட் ரூம் இருக்குது, அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ அந்த அட்டாச் ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா 3 பைப் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த 3 பைப் ஹாட் வாட்டருக்கு ஒன்று, கூல் வாட்டருக்கு ஒன்று, அண்டு நல்ல தண்ணி கனெக்ஷனுக்கு ஒன்று, 3 வாட்டர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியேட்டாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான வீடு, தெற்கு திசையில் அமைஞ்சிருக்க 2 BHK house, தனி வீடு, மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு இந்த வீடு வேணும்னாலும் இமிடியேட்டாக கால் பண்ணி டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு லோன் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஜாப்பில் ஒரு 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 80,000 70,000 சேலரி வாங்கிட்டு இருக்கீங்கன்னா இமிடியேட்டாக இது வந்து லோன் வசதி செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ ஒரு ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ வந்து கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு காத்துட்ருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.